நாட்டுக்கோழியை அடிச்சு நாக் அவுட் பண்றதுக்கு இது ஒரு பக்காவான ஸ்பாட்டுங்க. உங்களுக்கு டேஸ்ட்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரீசெண்டாக நான் போயிருந்த கடை தான் மஞ்சள் நாட்டுக்கோழி வறுவல். இவங்ககிட்ட எப்பவுமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க கிடைக்கும். அவங்க மண்பானையில் சுட சுட சமைச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களோட மிளகு கறி வாங்கியிருந்தாங்க. நல்லா காரசாரமாக பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்ல மிரட்டி விட்டாங்க. இவங்க பள்ளிப்பாளையம் சிக்கன்லாம் மற்ற இடத்த விடவே இங்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. டேஸ்ட்லையுமே பின்னிட்டாங்க. இவங்க சிந்தாமணி சிக்கன்லாம் சாப்பிடல காரசாரமாக அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. நீங்கள் இங்கே போனீங்கன்னா உப்பு கறி மட்டும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இங்கே நாட்டுக்கோழி பிரியாணிலாம் நல்லா சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க. டேஸ்ட்டுமே பட்டாசாக இருந்துச்சுங்க. இவங்க மீல்ஸ்க்கு நாட்டுக்கோழி குழம்பு, தக்காளி ரசம், பச்சைப்புளி ரசம், மோரும் கொடுத்துருந்தாங்க. நாட்டுக்கோழி குழம்போட இவங்க சாப்பாடு சாப்பிடல வேற லெவல் ஃபீலுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க பச்சைப்புளி ரசமும் நாட்டுக்கோழியும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வேற லெவல் இருக்கும். இவங்களோட இட்லியை நாட்டுக்கோழி குழம்புல குளிப்பாட்டி சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. முட்டலாபெல்லாம் ஃபுல் ஸ்டஃபிங்கில் வச்சு கொடுத்தாங்க. தொட்டுக்கு எதுவுமே இல்லாமல் சாப்பிட்டாவே அவ்வளோ நல்லா இருக்குங்க. என்னோட புரோட்டெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கல சூப்பராக இருந்தது. அதுலேயும் உங்களோட கொத்து இட்லியெல்லாம் மஸ்ட் ட்ரைங்க. டேஸ்ட் வைஸில் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இவங்களோட நெய் ரோஸ்ட்டுக்கெல்லாம் நான் அடிக்ட் ஆகிட்டீங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்க கடையில் ஒரு கிலோ நாட்டுக்கோழி ஆயிரத்தி நானூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க கடைக்கு நீங்கள் போறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு போயிருங்க. ஃபுட்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணாமல் போனால் கூட பள்ளிவாழ் சிக்கன், சிந்தாமணி சிக்கன், மிளகு வறுவல்லாம் எப்பவுமே ரெடியாகவே இருக்குங்க. இவங்க கடையோட லொக்கேஷன் அவினாசி பைபாஸ்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரம் உள்ளார வந்தீங்கன்னா போலோ லான்ச்சுக்கு முன்னாடியே உங்க கடை லொக்கேட் ஆயிருக்குதுங்க.